அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி திரும்பினார்கள் என்ற தலைப்பிலே இன்றைய பயானை கேட்டு பயன்பெறுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, பரக்கத் செய்வான்.
عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الصدقة لتطفئ غضب ربي وتدفع ميتة السوء. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருத்தனுக்கே உரித்தாவதாக. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் சத்திய நெறிகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹு தாலா குர்ஆனிலே தான தர்மங்களை பற்றி அல்லாஹு சுட்டி காட்டுகின்ற பொழுது நாலாவது ஜுசுவினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹு சுட்டி காட்டுகின்றான், உங்களுக்கு எந்த பொருளிலே பிரியம் இருக்குகின்றதோ அந்த பொருளிலே இருந்து நீங்கள் தான தர்மங்களை செய்யாத வரைக்கும் உண்மையான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக அல்லாஹு குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். நபியவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய கெட்ட மரணங்களை விட்டு தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும் என்று சொன்னால் அது தான தர்மங்களுக்குத்தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். நபி அவருடைய காலகட்டத்திலே ஒரு சஹாபி வியாபார நிமித்தமாக நபி அவர்களிடத்திலே வருகின்றார். வந்து சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், நான் வியாபார நிமித்தமாக ஷாமுக்கு செல்கின்றேன், தாங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக சொன்ன பொழுது நபி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், நல்லபடியாக செல்லுங்கள் என்பதாக, சென்று வாருங்கள் என்பதாக சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை பேசினார்கள் என்று சொன்னால் அதிலே பல ஆயிரக்கணக்கான அர்த்தங்கள் பொதிந்திருப்பதற்கு பெயர்தான் ஜவாமியுல் கலிம் என்பதாக கிதாபாசிரியர்கள் கிதாபிலே எழுதுவார்கள். இந்த சஹாபி வியாபாரத்திற்கு சென்ற பொழுது நல்லபடியாக செல்லுங்கள் என்பதாக நபி அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு இடத்திலே ஒரு ஹதீஸை பற்றி சுட்டிக்காட்டுகின்றார்கள். லா யுமினு அஹதக்கும் ஹத்தா அகூன ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவரும் உண்மையான முஃமினாக ஆக முடியாது எதுவரைக்கும் என்று சொன்னால், உங்களுடைய தாய் தந்தையர்களை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, மக்களில் அனைவர்களையும் விட ஒரு மனிதன் என்னை பிரியம் கொள்ளாத வரைக்கும் அவர் ஒரு உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்பதாக நபி அவர்கள் சொல்வார்கள். இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொன்றை பிரியப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சினிமா துறையிலே உள்ளவர்களை பிரியப்படக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், அரசியல் துறையிலே உள்ளவர்களை பிரியப்படக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், கிரிக்கெட் துறையிலே உள்ளவர்களை பிரியப்படக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொன்றை பிரியப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நபி அவருடைய காலகட்டங்களிலே சினிமா என்பது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டங்களிலே கிரிக்கெட் என்பது கிடையாது. ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், வன்னாசி அஜ்மாயின், மக்களில் அனைவர்களையும் விட ஒரு மனிதன் என்னை பிரியம் கொள்ளாத வரைக்கும் அவர் ஒரு உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்பதாக நபி அவர்கள் சொல்வார்கள். அவர்களுடைய பிரியம் குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே ஒரு சஹாபி நபி அவர்களிடத்திலே வருகின்றார்கள். வந்து சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எப்பொழுது உங்களை நான் பார்க்கின்றேனோ அப்பொழுதுதான் என்னுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றது. நாளை கியாமத்து நாளிலே நீங்கள் நபிமார்களுடைய அந்தஸ்திலே சொர்க்கத்திற்கு சென்று விடுவீர்கள். அப்படி நான் சொர்க்கத்திற்கு வந்தேன் என்று சொன்னால் உங்களோடு அமர முடியுமா என்பதாக அந்த சஹாபி கேட்கின்றார். நபி அவர்கள் எந்த பதிலையும் சொல்லாமல் இருக்கின்றார்கள். சிறிது நேரத்திலே அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்குகின்றான். மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன், நல்லடியார்கள் நபிமார்களோடும் உண்மையாளர்களோடும் இருப்பார்கள் என்பதாக சொன்ன பொழுது நபி அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் ஹப்ப, யார் யாரை பிரியப்படுகின்றார்களோ நாளை கியாமத்து நாளிலே அவர்கள் அவர்களோடு சொர்க்கத்திலே இருப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சுப செய்தியை சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் உலகத்திலே சஹாபாக்கள் மாத்திரமல்ல, மரம் செடி கொடிகளும் கூட நபியவர்கள் மீது அதிக பிரியம் வைத்திருந்தது. நபியவர்கள் சொல்வார்கள், மக்காவிலே நான் சிறிய வயதிலே மக்காவிலே நடந்து சென்ற பொழுது ஒரு சில கற்கள் எனக்கு சலாம் சொன்னது, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்பதாக. அது எந்த கற்கள் என்பது இப்பொழுதும் கூட எனக்கு தெரியும். ஒரு சில மரங்கள் எனக்கு சலாம் சொன்னது, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்பதாக. அது எந்த மரம் என்பது இப்பொழுதும் கூட எனக்கு தெரியும். உஹது மலையை குறித்து சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள் அல்லவா, இந்த உஹது மலை என்னை நேசிக்குகின்றது, நான் இந்த உஹதை நேசிக்குகின்றேன் என்பதாக நபி அவர்கள் சொல்வார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலே சஹாபாக்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது மதினாவிலே இருக்கக்கூடிய ஒரு சஹாபியத்தான ஒரு பெண்மணி நபி அவர்களிடத்தில் வருகின்றார்கள். இது போன்ற மெம்பர்கள் தயாராவதற்கு முன்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரித்த மரத்தினுடைய அடிபாகத்தின் மீது அமர்ந்து கொண்டுதான் சஹாபாக்களுக்கு ஏதாவது உபதேசங்களை செய்வது, அது இது போன்ற ஜிம்மாவினுடைய நாட்களிலே ஹுத்துபாக்களை செய்வது என்பதாக நபி அவர்கள் இருந்தார்கள். அந்த சஹாபியத்தான பெண்மணி நபி அவர்களிடத்திலே அனுமதியை கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு ஒரு மெம்பரை செய்து தரட்டுமா என்பதாக அனுமதியை கேட்ட பொழுது நபி அவர்கள் அனுமதியை தருகின்றார்கள். அந்த சஹாபியத்தான பெண்மணி மெம்பரை செய்து கொடுத்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரித்த மரத்தினுடைய அடிபாகத்தை ஓரம் கட்டுகின்றார்கள். அதற்கு பின்பு அந்த மெம்பரை பயன்படுத்துகின்றார்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு மஸ்ஜித் நபவிற்கு உள்ளே நுழைகின்றார்கள். நுழைகின்ற பொழுது ஹதீதுகளிலே இரண்டு ரிவாயத்துக்கள் வருகின்றது. சினையுற்ற ஒட்டகம் அழுவதை போன்றும் சிறிய குழந்தை அழுவதை போன்று சத்தம் வருகின்றது. சஹாபாக்களுக்கு மத்தியிலே பேசுகின்றார்கள், சிறிய குழந்தைக்கு மஸ்ஜித் நபவிற்கு உள்ளே வேலை இல்லையே என்பதாக சஹாபாக்களுக்கு மத்தியிலே பேசிய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமே நேரடியாக அந்த பேரித்த மரத்தினுடைய அடிபாகத்தை அப்படியே கட்டி தழுவுகின்றார்கள். அந்த பேரித்த மரத்தினுடைய அடிபாகம் அப்படியே அழுகையை நிறுத்துகின்றது. நபி அவர்கள் அந்த பேரித்த மரத்தினுடைய அடிபாகத்திடத்திலே கேட்கின்றார்கள், உன்னை எந்த இடத்திலே பிடுங்கப்பட்டதோ அதே இடத்திலே மீண்டும் நட்டு வைத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யவா, இந்த மதீனாவுடைய மக்களுக்கு பேரித்த கனிகளை கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யவா, அல்லது நாளை கியாமத்து நாளிலே சொர்க்கத்தினுடைய ஒரு மரமாக இருப்பதை நீ பிரியப்படுகின்றாயா என்பதாக நபி அவர்கள் அந்த பேரித்த மரத்தினுடைய அடிபாகத்திடத்திலே கேட்ட பொழுது அந்த பேரித்த மரத்தினுடைய அடிபாகம் சொன்னது, யா ரசூலல்லாஹ், நாளை கியாமத்து நாளிலே சொர்க்கத்தினுடைய ஒரு மரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பினை எனக்கு தாருங்கள் என்பதாக சொன்ன பொழுது நபி அவர்கள் ஒரு சில சஹாபாக்களை அழைத்து மஸ்ஜிது நபவிற்கு உள்ளாரையே ஒரு குழி தோண்டி அந்த பேரித்த மரத்தினுடைய அடிபாகம் அடக்கம் செய்யப்பட்டது என்பதாக ஹதீது கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிறது. சஹாபாக்கள் எப்படி நபியவர்கள் மீது பிரியம் வைத்திருந்தார்களோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களின் மீது அதிக பிரியம் வைத்திருந்தார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சஹாபாக்களை குறித்து சொல்லுகின்ற பொழுது சொல்வான் அல்லவா, ரலியல்லாஹு அன்ஹும் அரலு அன்ஹு, அவர்கள் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டான். சஹாபாக்களை குறித்து நபியவர்கள் சொல்லுகின்ற பொழுது அஸ்ஸஹாபி கன் நுஜூமி ஃபபி ஐயிஹும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய தோழர்கள் இருக்கின்றார்களே அவர்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்களை யாரை நீங்கள் பின்பற்றினாலும் ஈடேற்றம் அடைவீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எப்படி சஹாபாக்கள் நபியவர்கள் மீது பிரியம் வைத்திருந்தார்களோ அதே போன்று சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக பிரியம் வைத்திருந்தார்கள். நபியவர்கள் ஹுனைன் யுத்தத்திலே ஹஜரத் சஅத் பின் முஆத் என்ற சஹாபி, இந்த சஹாபி குற்றுயிராக இருந்த பொழுது ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை முடிந்த பிறகு இந்த சஹாபியை சந்திப்பது வழக்கம். நபி அவர்கள் சஹாபாக்களை அழைத்து சொல்லுகின்றார்கள், நான் ஒவ்வொரு நாளும் ஹஜரத் சஅத் பின் முஆத் அவர்களை சந்திப்பது எனக்கு சிரமமாக இருக்குகின்றது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய கூடாரம் மஸ்ஜித் நபவியிலே இருந்து வெகு தூரம் இருப்பதன் காரணத்தினால் அவர்களுடைய கூடாரத்தை மஸ்ஜித் நபவிக்கு அருகாமையிலே ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்பதாக நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கட்டளையிடுகின்றார்கள். அதே போன்று ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகை முடிந்த பிறகு ஹஜரத் சஅத் பின் முஆத் அவர்களை சந்திப்பது வழக்கம். ஒரு நாள் யதார்ச்சையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் சஅத் பின் முஆத் அவர்களை சந்திக்காமல் இருக்கின்றார்கள். வானுலகத்தில் இருந்து ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். வந்து நபியவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இன்றைய தினம் யாருடைய மரணம் நிலவியது? சுமார் எழுபதாயிரம் மலக்குமார்கள் பூமிக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த மலக்குமார்கள் இதற்கு முன்பதாக பூமிக்கு வந்தது கிடையாது என்பதாக சொன்ன மாத்திரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை போர்த்தியவர்களாக ஹஜரத் சஅத் பின் முஆத் அவருடைய கூடாரத்திற்குள் நுழைகின்றார்கள். ஹஜரத் சஅத் பின் முஆத் அவர்கள் ரத்தம் சொட்டியவர்களாக மரணமடைந்து கிடக்கின்றார்கள். சஹாபாக்களை அழைத்து ஹஜரத் சஅத் பின் முஆத் அவர்களுக்காக வேண்டி கஃபன் தஃபன் செய்யுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய குதிங்காலின் மீதே நடந்து வருகின்றார்கள். இதனை பார்த்த சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எதனுடைய காரணத்தினால் இவ்வாறு நடந்து வருகின்றீர்கள் என்பதாக. உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அதிகமான மலக்குமார்களுடைய கூட்ட நெரிசலின் காரணத்தினால் நான் அவ்வாறு நடந்து வருகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்லிவிட்டு அந்த சஅத் பின் முஆத் அவர்களை கபரிலே வைத்த பொழுது வழக்கத்திற்கு மாற்றமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ருகளை செய்கின்றார்கள். வைத்த மாத்திரத்திலே சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்ற திக்ரை செய்கின்றார்கள். கேட்ட மாத்திரத்திலே சஹாபாக்களும் செய்கின்றார்கள். சிறிது நேரத்திலே அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற திக்ரை நபியவர்கள் செய்கின்றார்கள். கேட்ட மாத்திரத்திலே சஹாபாக்களும் செய்கின்றார்கள். அடக்க முடிந்த பிறகு நபியவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இன்றைய தினம் ஹஜரத் சஅத் பின் முஆத் அவர்களை கபரிலே வைத்த பொழுது வழக்கத்திற்கு மாற்றமாக தாங்கள் திக்ருகளை செய்தீர்களே என்பதாக சஹாபாக்கள் நபியவர்களிடத்திலே கேட்ட பொழுது நபியவர்கள் சொன்னார்கள், ஹஜரத் சஅத் பின் முஆத் அவர்களை கபரிலே வைத்த பொழுது கபர் அவர்களை ஒரு நெருக்கம் நெருக்கியது. அது எனக்கு ஆச்சரியத்தை தந்தது. அதனுடைய காரணத்தினால் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்ற திக்ரை செய்தேன். நான் செய்த மாத்திரத்திலே அல்லாஹ் அவருடைய கபரை விசாலமாக்கினான். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்பதாக திக்ருகளை செய்தேன் என்பதாக சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கபர் நெருக்கம் ஒன்று இல்லாமல் இருந்தது என்று சொன்னால் அது என்னுடைய சாதுக்காக வேண்டி இருந்திருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சஹாபியினுடைய மரண செய்தியை கேள்விப்பட்டு கண்ணியத்தின் நிமித்தமாக அல்லாஹ்வுடைய அரிசை ஆடியது என்பதாக ஹதீது கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிறது. சஹாபாக்கள் நபி அவர்கள் மீது பிரியம் வைத்திருந்தார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள் மீது அதிக பிரியம் வைத்திருந்தார்கள். இந்த விஷயங்கள் ஜவாமியுல் கலிம் என்ற விஷயங்களுக்கு வந்த விஷயம். ஆரம்பமாக அந்த சஹாபி வியாபார நிமித்தமாக ஷாமுக்கு செல்கின்றார். சென்ற அந்த சஹாபி உயிரோடு மதினாவிற்குள் வருகின்றார். வந்த பொழுது சஹாபாக்களுக்கு ஆச்சரியத்தை தருகின்றது. நபியவர்களிடத்திலே வந்து ஒரு சில சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னீர்கள், ஆனால் அந்த சஹாபி உயிரோடு மதினாவிற்குள் வந்து விட்டார் என்பதாக சொன்ன பொழுது நபியவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், அங்கு ஏதாவது தான தர்மங்களை செய்திருப்பார் என்பதாக. ஒரு சில சஹாபாக்கள் அந்த சஹாபியிடத்திலே சென்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொன்னார், ஷாமிலே நான் ஜவுளி வியாபாரம் செய்த பொழுது இரண்டு பெண்மணிகள் சரியான ஆடைகள் இல்லாததின் காரணத்தினால் அவர்களுக்கு ஆடைகளை நான் கொடுத்த பொழுது அந்த இரண்டு பெண்மணிகளும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ், எங்களுடைய ஆயுள் காலங்களை சிறிதுக்கு சிறிது இவருக்கு தருவாயாக என்பதாக பிரார்த்தனை செய்தார்கள். அதனுடைய காரணத்தினால் மீண்டும் நான் மதினாவிற்கு வந்திருக்கலாம் என்பதாக அந்த சஹாபி சொன்னார். உண்மை அதுதான். தான தர்மங்கள் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய கெட்ட மரணங்களை விட்டு தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும் என்று சொன்னால் அது தான தர்மங்களுக்கு தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். பொதுவாகவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், தான தர்மங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலே இஹ்லாஸ் மாத்திரம் இல்லை என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாது என்பதில் எவ்வித சந்தேகம் கிடையாது. குர்பானி குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்ற பொழுது சொல்வான் அல்லவா, லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கி யனாலு தக்வா என்பதாக அல்லாஹ் சுட்டி காட்டுவான். நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய இரத்தமோ அதனுடைய மாமிசமோ அல்லாஹுவே சென்றடைவதில்லை. வலாக்கி யனாலு தக்வா, உங்களுடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய இரையச்சம் மாத்திரமே அல்லாஹுவே சென்றடையும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்வான். அதே போன்று எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலே இஹ்லாஸ் மாத்திரம் இல்லை என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது என்பதில் எவ்வித சந்தேகம் கிடையாது.
குர்ஆனிலும் கூட இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவிலே அல்லாஹ் சுட்டி காட்டுவான், இன்னா பலவுனாகும் கமா பலவுனா சஹாபல் ஜன்னா இதா குசமுல் ஏசிரி முன்னஹா முஸ்பிஹீன். யமன் தேசத்திலே சனா என்ற ஊரிலே வசித்து வந்த ஒரு தோட்டக்காரரை பற்றி அல்லாஹ் சுட்டி காட்டுவான். அவருடைய தந்தை பேரித்த மரங்களிலே இருந்து கீழே விழக்கூடிய அந்த பேரித்தம்பழங்களை அப்படியே ஏழைகளுக்கு தர்மம் செய்து விடுவார். அவருடைய வஃபாத்திற்கு பிறகு பிள்ளைகள் அவரை போன்று அல்ல, தந்தையை போன்று நாமளும் தர்மம் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு எதுவும் மிஞ்சாது என்பதாக அவர்களுக்கு மத்தியிலே, அவருடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே பேசிய பொழுது அதிலே ஒரு சகோதரர் சுட்டி காட்டுகின்றார், தான தர்மங்களின் மூலமாக அல்லாஹ் பொருள் செல்வத்தை வளர்ப்பான் என்பதாக சொன்ன பொழுது அவருடைய ஒரு மனிதருடைய பேச்சை பொருட்படுத்தாமல் சுபுகுக்கு முன்பதாக சென்று நாம் பேரித்தங்கனிகளை பறித்து விடலாம் என்பதாக அவர்கள் செல்கின்றார்கள். குர்ஆனிலே அதையும் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே பேசிக்கொண்டே செல்கின்றார்கள். நாம் சப்தமாக பேச வேண்டாம், சப்தமாக பேசினோம் என்று சொன்னால் ஏழைகள் தோட்டத்திற்கு உள்ளே வந்து விடுவார்கள் என்பதாக தங்களுக்கு மத்தியிலே பேசிக்கொண்டே செல்கின்றார்கள். சுபுகுக்கு முன்பதாக செல்கின்றார்கள். அல்லாஹ் அதற்கு முன்பதாக நெருப்பு காற்றின் மூலமாக அந்த தோட்டத்தை அல்லாஹ் அழித்து விடுகின்றான். ஏனென்று சொன்னால் பொதுவாகவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலே இஹ்லாஸ் என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. அதே போன்று நாம் வந்ததின் நோக்கம் என்னவென்று சொன்னால், தென்காசி மாவட்டம் வடகரையிலே ஒரு பள்ளிவாசல் கட்டி கொண்டிருக்கின்றோம். ஒரு வருடத்திற்கு முன்பதாகவும் வந்திருக்கின்றோம். பள்ளிவாசல் வேலைகள் முடிவடையாததின் காரணத்தினால் உங்களால் முடிந்த அளவு பள்ளிவாசலுக்கு உதவிகளை செய்யுங்கள். நபி அவர்கள் சொல்வார்கள், மம் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் இந்த உலகத்திலே அல்லாஹுக்காக வேண்டி ஒரு வீட்டை கட்டுகின்றார்களோ நாளை கியாமத்த நாளிலே அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை தருவான் என்பதாக நபி அவர்கள் சொல்வார்கள். பொதுவாகவே பொருட்களாக கொடுத்தீர்கள் என்று சொன்னால் மிக நன்றாக இருக்கும். அதே போன்று ஜக்காத்தினுடைய விஷயங்கள், பள்ளிவாசலுக்கு பேணுதல்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். பொதுவாகவே குர்ஆனிலே அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக ஒரு எட்டு பேர் அல்லாஹு சுட்டி காட்டுவான். யாருக்கெல்லாம் ஜக்காத்தினுடைய பொருளை கொடுப்பது கூடாது என்பதாக கிதாபுகளிலே நான்கு பேர்கள் வந்திருக்கின்றார்கள். அகில பைத்துக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேரடி வாரிசுதாரர்களுக்கு ஜக்காத்தை கொடுத்தால் கூடாது. உலமாக்கள் அல்ல, அல் உலமா வரசத்துல் அம்பியா என்பதாக இருக்கின்றது. உலமாக்கள் அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேரடி வாரிசுதாரர்கள் ஹசன் ஹுசைன் போன்ற ரலியல்லாஹு அவர்களுக்கு ஜக்காத்தினுடைய பொருளை கொடுத்தால் கூடாது, அவருடைய வாரிசுதாரர்களுக்கு. அதே போன்று அகனியாக்கள் செல்வந்தர்களுக்கு ஜக்காத்தினுடைய பொருளை கொடுத்தால் கூடாது. அதே போன்று காபிர்களுக்கு, மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு ஜக்காத்தினுடைய பொருளை கொடுத்தால் கூடாது. அதே போன்று பள்ளிவாசலுடைய கட்டுமான பணிக்காக வேண்டி ஜக்காத்தினுடைய பொருளை கொடுத்தால் கூடாது. ஜக்காத் என்பது ரமலானிலே கடமை அல்ல, எப்பொழுது ஒரு வருடம் சுற்றி வருகின்றதோ அப்பொழுதுதான் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த சஹலபா என்ற ஒரு சஹாபி, இந்த சஹாபியை சஹாபாக்களுக்கு மத்தியிலே பள்ளி புறா என்பதாக அழைப்பார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சஹாபி அதிகமான நேரங்களை பள்ளிகளை கழிக்கக்கூடியவராக இருந்தார். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து கேட்கின்றார்கள், எதனுடைய காரணத்தினால் சுபுகுக்கு பிறகு நம்முடைய பயான்களிலே மஷூராக்களிலே அமருவதில்லை என்பதாக. அந்த சஹாபி சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் இருப்பது ஒரு ஆடைதான், இந்த ஆடையை களைந்து என்னுடைய மனைவியிடத்திலே கொடுப்பேன், அவர்கள் சுபுகினுடைய தொழுகையை கலா இல்லாமல் நிறைவேற்றுவார்கள் என்பதாக சொன்ன பொழுது நபியவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், இந்த வாழ்க்கை உங்களுக்கு போதுமானது என்பதாக. மீண்டும் மீண்டும் அந்த சஹாபி வற்புறுத்துகின்றார். நபி அவர்கள் தன்னுடைய திருமுகத்தை திருப்பிக் கொள்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் வற்புறுத்திய பொழுது அந்த சஹாபியினுடைய வற்புறுத்தலுக்கு இணங்க ஒரு ஆட்டை கொடுத்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். நபி அவர்களுடைய துவாவினுடைய பரக்கத்தின் காரணத்தினால் ஆடுகள் மந்தையாகின்றது. சஹாபாக்களுக்கு மத்தியிலே பள்ளி புறா என்று அழைக்கப்பட்ட அந்த சஹாபி முதலாவதாக லுகர் தொழுகையை விடுகிறார், பிறகு அசர் தொழுகையை விடுகிறார். இப்படி ஒவ்வொரு தொழுகையாக விட்டு அவர் ஜும்மாவிற்கு வருகின்றார். பிறகு ஜும்மாவும் போகின்றது. இரண்டு ஈது தொழுகைக்கு வரக்கூடியவராக ஆகிவிட்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி அவர்கள் கேட்கின்றார்கள், சாலபா உயிரோடு இருக்குகின்றாரா அல்லது மரணமடைந்து விட்டாரா என்பதாக. சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், சாலபா முன்பு போன்ற அல்ல, வசதி படைத்தவராக ஆகிவிட்டார் என்பதாக சொன்ன பொழுது இரண்டு சஹாபாக்களை அழைத்து ஜக்காத்தினுடைய பொருளை வாங்கி வரும்படி சொல்கின்றார்கள். ஜக்காத்தினுடைய பொருளை வாங்குவதற்காக வேண்டி சென்ற இரண்டு சஹாபாக்களிடத்திலும் சொல்கின்றார், நான் நன்றாக இருப்பது நபியவர்களுக்கு பிடிக்கவில்லையா என்பதாக. சொன்ன மாத்திரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வசியத்தை செய்கின்றார்கள், என்னுடைய வஃபாத்திற்கு பிறகும் நீங்கள் சாலபாவிடத்திலே ஜக்காத்தினுடைய பொருளை வாங்க வேண்டாம் என்பதாக. நபியவருடைய வஃபாத்திற்கு பிறகு ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே ஜக்காத்தினுடைய பொருளை கொண்டு வருகின்றார், மறுக்கப்படுகின்றது. பிறகு அவருடைய வஃபாத்திற்கு பிறகு ஹஜரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே ஜகாத்தினுடைய பொருளை கொண்டு வருகின்றார், மறுக்கப்படுகின்றது. கடைசிய ஹஜரத் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே அந்த சாலபா ஈமான் இல்லாமலே மரணமடைகின்றார். ஏனென்று சொன்னால் ஜக்காத்தினுடைய விஷயங்களிலே பேணுதல்களை கடைபிடிக்க வேண்டும், பள்ளிவாசலுக்கு கொடுப்பது கூடாது. நபி அவர்கள் சொன்னதை போன்று பொறாமை என்பது இரண்டு விஷயங்களை தவிர கிடையாது. ஆத்தாகுல்லாஹுல் குர்ஆன ஃபஹுவ யன்ஃபிகு ஆனா லைலி வ ஆனா அன்னஹார். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு கல்வியினுடைய ஞானத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதனின் மூலமாக அந்த மனிதன் இரவு பகலாக வணக்க வழிபாடு செய்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதனை பார்த்து நீங்கள் பொறாமை கொள்ளுங்கள். மற்றொரு மனிதர் யார் என்று சொன்னால் ஆத்தாகுல்லாகுல் மால ஃபஹுவ யுன்ஃபிகு ஆனா அல்லைலி வ ஆனா அன்னஹார். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு பொருள் செல்வத்தை கொடுத்திருக்கின்றான். அதனின் மூலமாக அந்த மனிதன் இரவு பகலாக தான தர்மங்கள் செய்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதனை பார்த்து நீங்கள் பொறாமை கொள்ளுங்கள். பொறாமை கொள்வதற்கு தகுதி படைத்தவர்கள் இந்த இரண்டு பேர்கள் தான் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். மற்றொரு இடத்தில் சொன்னார்கள், அல் கையிசு மன்தான நஃப்ஸகு அமில லிமா பாதல் மௌத். உங்களிலே புத்திசாலியான மனிதன் யார் என்று சொன்னால் தன்னுடைய மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி யார் சேகரித்து வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களே உங்களிலே புத்திசாலியான மனிதர் என்பதாக நபி அவருடைய சொல்லுக்கு இணங்க நாம் வாழக்கூடிய காலகட்டங்களிலே நம்முடைய மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி சேகரித்து வைக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.